Welcome to Baby's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னா, கோதுமை வச்சு கோதுமை ரவா செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா செய்வதற்கு நான் ஒரு கிலோ கோதுமையை எடுத்து வச்சுருக்கேன். தூசு இல்லாமல் புடச்சி சுத்தமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்க கோதுமையை நம்ம தண்ணியை விட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. இதை நான் ஒரு மூணு முறை வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இவ்வளோ க்ளீனாக கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணியை வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கோதுமையை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்த உடனே தான் நம்ம இதில் கோதுமையை போட போகிறோம். பாருங்கள், ஊற வச்ச கோதுமையை இப்போ நான் நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. தண்ணி கொதித்த தண்ணியில் இப்போ நம்ம சேர்த்துருவோம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிச்சிங்களா? இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம சேர்த்துருவோம்.
கோதுமையை இருபது நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரே ஒரு கோதுமை எடுத்து நீங்கள் எப்படி கையால் அமுக்கி பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, உடஞ்சிருச்சுங்களா? இதுதான் நம்ம கோதுமை வெந்ததுக்கான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுட்டு பிறகு வடிகட்டிக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வடி பாத்திரத்தை வச்சு வடிகட்டலாம்.
வடிபாத்திரம் வச்சு இப்போ கோதுமையை நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் தான் இதை நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். பாருங்கள், கோதுமை நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா காயணும். நல்லா காஞ்சாதான் நம்மளுக்கு ரவை உடைக்கும் போது அந்த ரவை பதத்துக்கு வரும். இன்னும் கூட ஒரு நாள் கூட நீங்கள் சேர்த்து காய வைக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நல்லா காயணும். காஞ்சாதான் நம்மளுக்கு ரவை கிடைக்கும்.
இப்போ இந்த கோதுமையை நான் மூணு நாள் நல்லா காய வச்சேன். இப்போ இந்த அளவுக்கு காஞ்சாதான் நம்மளுக்கு ரவை உடைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம ரவை உடைச்சிக்கிட்டு வந்துடலாம். காய வச்ச கோதுமையை ரவாவாக உடச்சி சலிச்சு எடுத்துட்டாச்சு. இப்போ இந்த ரவாவை வச்சு நம்ம கஞ்சி, புட்டு, உப்புமா எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை அப்படியே வைக்காமல் நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது என்னோடய ஸ்டைல்லையே வீட்லேயே செஞ்ச கோதுமை ரவா. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.